வணக்கங்க.
வணக்கங்க. வணக்கம். யார் நீங்க?
பக்கத்து கிராமம், வெள்ளத்துல தோப்பு துறவெல்லாம் அழிஞ்சு போச்சுங்க.
எல்லாத்துக்கும் நிவாரண நிதி கொடுத்திருக்கீங்க, எங்களுக்குன்னு வல்லிங்க.
யோ, வெள்ளம் வேகமா வரும், நிவாரணம் நிதானமா தான் வரும். மனு கொடுத்திருக்கீங்களா?
3 வாரம் ஆச்சுதுங்களே.
4 வாரம் கழிச்சு வந்து பாரு.
நாங்க எந்த கட்சி சேராத ஆளுங்கன்னு எங்களை அம்போன்னு விட்டா எப்படிங்க? அதானே
ஆளுங்கட்சி ஆளுங்கன்னா விட்டுருப்பீங்களா சார்?
என்னப்பா இங்க ரகளை?
Sir good morning sir. இல்ல வணக்கம் சார். இது வெள்ளடிக்கிற விஷயமா? சி, இந்த நிவாரண நிதி இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி இவங்கெல்லாம் நமக்கு அரசியல் சாயம் பூசுறாங்க சார்.
நான் பிடிஓவா இருக்கிறச்ச நீங்க அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா உங்க விஷயத்தை நான் கவனிக்கிறேன். நாளைக்கு என்ன வந்து பாருங்க.
நல்லதுங்க.
அப்புறம் என்ன கவனிச்சிருங்க சார். சார், எம்எல்ஏ பொய்யாமொழி ஐயா டெல்லியில இருந்து வந்திருக்காரு. உங்களை பாக்குறதுக்காக ரூம்ல உட்கார்ந்திருக்காரு.
ஏண்டா அசடு, அதனடா முதல்ல சொல்லணும் நீ. வாங்க பொய்யாமொழி சார், வாங்க. என்ன போன காரியம் என்னாச்சு?
நல்லபடியா நடந்துச்சு.
டெல்லியில பிரைம் மினிஸ்டரை பார்த்து எல்லாம் விவரமா பேச முடிஞ்சதா?
பேசுனேன். நம்ம அன்னவயல் கிராமம் வருஷா வருஷம் வெள்ளத்தினால வெள்ளாமையே இல்லாம செத்துக்கிட்டு இருக்குங்கிறத விலாவரியா எடுத்து சொன்னேன். 35 வருஷமா இதுக்கு ஒரு விமோச்சனமே இல்ல. நான் சுயேட்சை எம்எல்ஏ இருக்கிறனால என் பேச்சு எடுபட மாட்டேங்குது அப்படி இப்படின்னு பிரதம மந்திரி கிட்ட ஒரு குரல் அழுத. அவரும் நம்ம முதல்வர் மாதிரியே அனுதாபத்தோட கேட்டாரு.
அப்புறம்
எங்க கிராமத்தை மாநில அரசோட கலந்து பேசி மத்திய அரசு தத்தெடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
ஒத்துட்டாரா பிஎம்?
ஒத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கருப்பாயின்னு ஒரு அம்மாவை விசேஷ அதிகாரியா நியமிச்சு உத்தரவு போட்டாரு.
அப்படியா?
ஆமா, அந்த அம்மா பிரதம மந்திரியோட அலுவலகத்துல ரொம்ப நல்ல பேர் வாங்கி இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவங்க.
பலே பலே, அவங்க நம்ம ஊருக்கு விசேஷ அதிகாரியா வர்றாங்களா?
ஆமா, வெறுங்கையோட வரல, 4 கோடி ரூபாய் நிவாரண திட்டத்தோட வர்றாங்க.
பொய்யாமொழி சார், இனிமே நம்ம கிராமத்துக்கு நல்ல காலம் தான்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
மிஸ்டர் பொய்யாமொழி, உண்மையிலேயே இந்த மாலை உங்களுக்கு போட்டு நான் நன்றி சொல்லணும். நீங்க முயற்சி பண்ணலைன்னா இந்த கிராமத்துக்கு நான் வந்தே இருக்க முடியாதே.
ஏதோ இந்த கிராமத்து மக்களுக்கு என்னாலான ஒரு சிறிய பணி.
கிராமம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவர் மிஸ்டர் அப்துல்லா, அக்கவுண்ட்ஸ் ஆபீசர்.
சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம். Thank you.
இவர் மிஸ்டர் தர்மலிங்கம், கிராமத்து தலையாரி.
வணக்கம், நன்றி.
இது கண்ணகி, ஆபீஸ் சனம்.
வணக்கம்மா. ஓ, thank you.
இவங்க கான்ட்ராக்டர் கமலக்கண்ணன், இந்த கிராமத்திலே பெரிய புள்ளி.
I see.
மேலிடத்துல ரொம்ப செல்வாக்கு.
I see.
போடுமையா
போடாமா.
அப்பா,
உங்கள் வரவு நல்வரவாகுக.
Thank you.
உங்க வரவு எங்களுக்கு வரவு.
Aha, thank you.
ஐயா சொல்ற மாதிரி நான் அவ்வளவு பெரிய புள்ளி இல்லைங்க. எனக்கு ஒரு சக்கரை ஃபேக்டரி, 2 சிமெண்ட் ஃபேக்டரி, 3 சாராய ஃபேக்டரி.
இன்னும் இதை தவிர எத்தனையோ ட்ரீ இருக்குங்க. மேங்கோ ட்ரீ, லெமன் ட்ரீ, அந்த ட்ரீ, இந்த ட்ரீ, ஆக மொத்தம் கண்ட்ரி ஐயா கையில தான் இருக்கு.
ஊருக்கு வெளியே இருக்க செமிட்ரி அது உங்க ஐயாவோட தானே?
சிமிட்ரினா என்னங்க?
கல்லறை.
அந்த கான்ட்ராக்ட் இன்னும் வல்லிங்க.
அங்கேயும் ஐயாவுக்கு ஒரு இடம் இருக்கு. ஐயா வராருந்தா மக்கள் எல்லாம் விலகி நிப்பாங்க.
மக்கள் என்னடா மடையா, மந்திரிகளே எனக்கு அவ்வளவு நெருக்கம். யாராவது ஒரு மந்திரி இந்த பக்கம் வந்தா நம்ம வீட்டுலதான் தங்கறது திங்கிறது. அதுல பாருங்க, போன மாசம் காந்தி சிலையை திறக்க ஒரு மந்திரி வந்தாரு. அஹிம்சைய பத்தி அரை மணி நேரம், ஆட்டுப்பாலை பத்தி 1 மணி நேரம்.
மீட்டிங் முடிஞ்சதும் அரைப்படி ஆட்டுப்பாலை ஐயாவே கறந்து மந்திரி கையில கொடுத்தாரு.
<laughs> மந்திரி வேண்டான்ட்டாரு. ஏங்கன்னு கேட்டேன். ஆட்டுப்பாலை மகாத்மா காந்தி சாப்பிட்டாரு, அத போய் நான் சாப்பிட்டா மரியாதை இல்ல, ஆட்டை வேணா தின்றேன்னாரு. 2 ஆட்டை வெட்டினமோ.
மந்திரிக்கும் எங்க ஐயாவுக்கும் அப்படி ஒரு நெருக்கம்.
என்ன இங்க இவ்வளவு புழுக்கம் மிஸ்டர் சாஸ்திரி?
Yes madam.
வீட்டுக்குள்ள போலாமா? Please go. By the way, office staff எல்லாம் நாளைக்கு ஆபீஸ்ல நான் பாக்குறேன். வணக்கம். வணக்கம். சரி சரி.
ஐயா வாங்க, அம்மா பார்க்கலாம், அம்மா பார்க்கலாம்.
ஏ, நாம தனியா பாக்கணும்டா, நம்ம வேலையே வேறையாச்சே.
ஆமா.
வா, என்ன ஓமா.
ஐடியல் பிளேஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கணுமேனு பகவானை ரொம்ப பிரார்த்திச்சுட்டு இருந்தேன். கதவெல்லாம் திறந்து விட்டா காத்து குடுமி பிச்சுக்கும். I'm sorry, கூந்தலை பிச்சுக்கும். தண்ணி கேணி தண்ணி தான், லேசா உப்பு கரிக்கும். ஹைஜீனிக்கா இருக்கணும்னு குளோரினை கொட்டி வச்சிருக்கேன். 2 நாளைக்கு மருந்து வாசனை வரும்.
அப்புறம்
அதுவே பழக்கமா போயிடும்.
சரி,
பை the வை, உங்களுக்கு பிடிக்குமேன்னு அம்பேத்கர் படத்தை மாட்டி வச்சிருக்கேன்.
அம்பேத்கரை எனக்கு மட்டுமா, எல்லாருக்குமே பிடிக்கும். அவர் அலைஞ்சது உழைச்சதெல்லாம் எதுக்காக? He worked for poor, not for power.
அதுல சந்தேகம் என்ன? That's why he lives forever.
That's true.
வணக்கம்மா.
வணக்கம்.
டீ.
சூடா ஒரு கப்பு டீ குடிச்சா நல்லா இருக்குமே நான் இப்பதான் நினைச்சேன். நான் நினைச்சது இந்த அம்மாக்கு எப்படி புரிஞ்சது? Thank you.
எல்லாம் என்னோட ஏற்பாடு தான்.
ஆஹா,
இந்த அம்மா பேரு தேவானே. உங்களுக்கு சமையலுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
ம்,
இந்த அம்மா சமைச்சு போட்டு நீங்க சாப்பிட்டு சர்டிபிகேட் கொடுக்கணும். அவ்வளவு ஷோக்கா சமைப்பா.
ஐ see.
உங்க நீக்கு போக்கு தெரிஞ்சு குக் பண்ண பாருங்க.
ஆமாமா.
அதுக்காக தான் இந்த அம்மாவை ஏற்பாடு பண்ணேன். She is also like you, so you will also like her.
What you mean?
தப்பா நினைக்க கூடாது, இந்த அம்மாவும் உங்களை மாதிரியே ஒரு ஹரிஜன சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ஏன் மாதிரி நான்சென்ஸ் மிஸ்டர் சாஸ்திரி. சமையல்காரியோட கேஸ்ட் எனக்கு முக்கியம் இல்லை, சமையலோட டேஸ்ட் தான் முக்கியம். அவங்க எந்த ஜாதியா இருந்தா எனக்கு என்ன sir? I am interested only in unity, not in community. அவங்களும் உங்களை மாதிரி ஹரிஜன பெண்ணுன்னு சொன்னதுக்கு பதிலா அவங்களும் உங்களை மாதிரி ஒரு பெண்ணு, she is also an ideal woman, அவங்களும் ஒரு இந்திய ஸ்திரீன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா I would have appreciated your broad outlook, Mr. Shastri.
Sorry madam, so sorry.
It's okay, it's okay. Meet me at my office tomorrow. You may go. Oh. தேவானே, டீ ரொம்ப நல்லா போட்டிருக்கிற.
அம்மா.
ஏன் நின்னுட்டு இருக்கிற? உட்காரு.
ஐயோ வேண்டாம்மா.
ஐயோ, இந்த மரியாதையெல்லாம் எனக்கு பிடிக்காதம்மா. சேர்ல உட்காரு.
இல்லம்மா, நான் நிக்கிறேன்.
இப்ப நீ உட்கார போறியா இல்லையா? பயந்துட்டியா? தேவானே, எனக்கு இந்த நீ பெருசா நான் பெருசா இதெல்லாம் பிடிக்காது. எல்லோரும் ஒரே நிறை, எல்லோரும் ஒரே எடை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர். இந்த பாரதி வாக்குதான் எனக்கு பகவத்கீதை மாதிரி. உனக்கு புரியுதா? சரி, உன் குடும்பத்தை பத்தி சொல்லி கேப்போம்.
நான் நின்னுக்கிட்டே பேசுறேம்மா.
இல்லாட்டி
கம்மு கட்டியில கம்பளி பூச்சி ஊர்ன மாதிரி ஒரு இதா இருக்கும்மா.
சரி, எந்திரிச்சு நின்னு சொல்லு.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? ஒட்டகத்துக்கு 9 கோணல். என் புருஷன் போய் பல வருஷம் ஆகுது. ஒரே மவன், 24 வயசு ஆகுது. அறிவு மட்டும் 10 வயசு பையனுக்குள்ள அறிவு தான் இருக்கு. பாம்ப பழுதுன்னு பிடிப்பான், பழுதைய பாம்புன்னு அடிப்பான். நீங்க என்ன ஒரு மாதிரியா பாக்குறத நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. புருஷன் போய் பல வருஷம் ஆகுதுங்கிறா, பூவும் பொட்டு மட்டும் வச்சிருக்காளேன்னு பாக்குறீங்க, அப்படித்தானேம்மா?
நீ ரொம்ப புத்திசாலி.
என் புருஷன் தமிழ் வாத்தியாரா இருந்தாருமா. தமிழ் தமிழ்னு உசுரையே விடுவாரு. 1965ல மொழி போராட்டம் நடந்துச்சுங்களே, அப்போ தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு கத்திக்கிட்டு மேல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு முச்சந்தியில தீ குளிச்சுட்டாருமா. அப்பத்தாம்மா சாவறதுக்கு முன்னால என் புருஷன் என் கைய புடிச்சுக்கிட்டு ஒரு சிப்பாய் கணக்கா தெம்பா சொன்னாரு, தேவானே, நான் நோய் நொடியில சாவல, மொழிக்காக தீ குளிச்சிருக்கேன். நாட்டுக்காகவும் மொழிக்காகவும் சாகுறவங்களை செத்தவங்க லிஸ்ட்லயே சேர்க்க கூடாது. அவங்கெல்லாம் என்னைக்கும் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. நானும் அப்படித்தான் எப்பவும் சிரஞ்சீவியா வாழ்ந்துகிட்டு இருப்பேன். அதனால நீ பூவையும் எடுக்க கூடாது, பொட்டையும் அடிக்க கூடாது, சாவுற வரைக்கும் சுமங்கலியாவே இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் போய் சேர்ந்துட்டாரு. ஊரு என்ன சொல்லுங்கிறத பத்தி எல்லாம் நான் யோசிக்கிறது இல்லைங்க. என் புருஷன் வாக்குத்தான் எனக்கு மாரியாத்தா வாக்கு மாதிரி. தினமும் ஒத்தருவா அகலத்துக்கு பொட்டும் ஒரு மழை பூவும் இல்லாம நான் வெளியில கிளம்புறதே இல்லம்மா.
அம்மா,
You are really great தேவானே. அழக்கூடாது, அழக்கூடாது. சரி, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்நீர் வேணும், போடுறியா?
இந்த போட்டுறேம்மா.
உங்களுக்கு இந்தாங்க சார், இந்தாங்க கிளர்க் லீவு, அதையும் நீங்க தான். அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா. Good morning madam. சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
காளிதாசே, வர வர இப்போ செருப்புகள்லாம் ஒழுங்காவே வரமாட்டேங்குது.
ஓய், செருப்பு நல்லா தான் இருக்கு. ஏதாவது கல்யாணத்துக்கு போனா செருப்பை மாத்தி போட்டு வந்துடுறீங்க. இல்ல திருடன்னு சொல்லல.
வாங்க சாமி, கும்பிடுறேங்க.
கும்பிடு கும்பிடு. இந்தா இந்த செருப்பை தச்சு கொடு.
செருப்பு நல்லா தானங்க இருக்கு.
என்னங்க இங்க வச்சிருக்கீங்க?
அது இல்லையா, இந்தா கூட கூட மறந்துட்டேயா. அறிவு கட்டவனை சொல்லப்படாதே.
எங்க சொல்றது நீங்க வச்சுக்கிட்டு? யோ எசக்கி, அழகு பார்க்காம சட்டு புண்ணு தச்சு கொடு கழுது செருப்ப.
கழுத செருப்பா?
பின்ன என்ன குதிரை செருப்பா?
காளிதாசே, செருப்பு தானேன்னு கேவலமா பேசாத. சிம்மாசனத்தை உட்காந்துக்கிட்டு இந்த தேசத்தையே ஆண்டிருக்கு செருப்பு. இப்ப விட தேசம் அப்ப நல்லாவே இருந்துச்சு. இதை நான் சொல்ல, ராமாயணம் சொல்லுது.
செருப்பாண்டது பருப்பாண்டதெல்லாம் கிடக்கட்டியா, ராமாயணம் எங்களுக்கு தெரியாதா? உன் கதை எப்படி? தொழிலெல்லாம் நல்லா நடக்குதா?
தொழிலுக்கு ஒன்றும் குறைச்சல்லிங்க. வயசு 60 ஆகுது இல்ல, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த கட்டை பாடுபட முடியுங்க?
ஆ ஆ
தோல்ல தொலை போடுற தொழிலாச்சுங்களே.
ஆ ஆ.
தொலைவிக்கிட்டே இருந்தா தோது படுங்களா? கண்ணுல பூச்சி வேற பறக்குது.
ஏன் பூச்சி மருந்து வாங்கி அடிக்க வேண்டியதானே?
அட பேமானி, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அவன் என்ன செடியா பயிரா? ஏப்பா எசைக்கு முத்து, உன் பேர பிள்ளைக்கு இந்த தொழிலை சொல்லி கொடுத்து துணையா வச்சுக்க வேண்டியதானே?
தொலை மாத்திரம் இல்லைங்க, அவன் தோழி எங்க இருக்கு தொலை எங்க இருக்குன்னு சொல்லுவான்ல.
என் பேரை எங்கெங்க என் பேச்ச கேக்குறான். அவன் இந்த தொழிலே வேண்டாம், ஸ்கூலுக்கு போய் படிக்கிறேங்கிறான். இப்ப கூட எங்கனாச்சும் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி தான் நின்னுகிட்டு இருப்பான். நடராசர் கோயிலுக்கு முன்னாடி நந்தனா நின்ன மாதிரி.
கலெக்டர் வந்துட்டாங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இந்த கிராமத்துல ஏராளமான புறம்போக்கு நிலம் கிடக்கு. அதை பட்டா பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏதோ பயிர் பண்ணி வயிறு பொழைச்சுக்குவோம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவோ மந்திரிங்க வந்துட்டு போயிட்டாங்க. காலில் விழுந்து மன்றாடி கேட்டங்க, ஆகட்டும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஆனபாடு இல்லைங்க.
எங்கெல்லாம் புறம்போக்கு நிலம் இருக்குது, ஆத்து பாசனம் வேணுமா இல்ல ஏரி பாசனம் வேணுமா, இதையெல்லாம் தெளிவா எழுதி என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. கூடிய சீக்கிரம் என்னால முடிஞ்சதெல்லாம் செய்யறேன். என் அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தா கண்டிப்பா செய்யறேன்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கண்ணே.
விளக்கண்ண ஏயா உன் பேரப்பைய செல்வத்தை பண்ணையார் வீட்டுல மாடு மேய்க்க மாசம் 10 ரூபான்னு சம்பளம் பேசி அவனை வேலைக்கு அனுப்புனேல்ல, அவன் என்னடான்னா மாட்டை மேய்க்காம மரத்து மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டு ஸ்லேட்டு பழையில மாடு மாடுன்னு எழுதி பழகிட்டு இருக்காங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, விழுப்புரம் மாடு மோலே தோட்டத்துக்குள்ள மேய்ஞ்சிருச்சுன்னு பட்டியல அடிச்சிட்டாங்க. பண்ணையாரே பணத்தை கட்டி மாட்டை ஓட்டிட்டு வந்தாரியா.
பண்ணையாரையாவை கொஞ்சம் மன்னிச்சுக்க சொல்லுங்க, நான் பையல கண்டிச்சு வைக்கிறேன்.
பண்ணையார் உன் குணத்துக்காக தான் சும்மா விட்டாரு. இப்படி கண்டிக்காம அவனை வளர்த்த அப்புறம் ஊர் ஓம்பல விலைக்கு வாங்கிட்டு வந்தான் நிப்பான், ஜாக்கிரதை.
நான் கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்டா தவிட்டுக்கு வாங்கின பயல மாட்டை ஒழுங்கா மேய்க்காம பாடம் படிச்சுக்கிட்டு இருந்தியாமே?
நான் மாடெல்லாம் மேய்க்க மாட்டேன் தாத்தா, நான் படிச்சு பெரிய ஆளாக போறேன்.
பல்ல உடச்சு விட படுவா ராஸ்கல். பிறந்த உடனே ஆயி அப்பனை முழுங்கின பைய பொழப்புக்கு வழியை பாப்பியா?
அதெல்லாம் முடியாது தாத்தா, நான் படிப்பேன் படிப்பேன் படிப்பேன்.
படி
நிறுத்து. இத பாரு, இந்த பையனை ஏன் அடிக்கிற நீ?
அம்மா, அந்த பையன் இருக்கானே,
பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னு சொல்றான் அதானே? இத பாருப்பா, இந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொல்றதே ஆச்சரியம். போறேன்னு சொல்ற பையனை நீ ஏன் தடுத்து நிறுத்துற? இவன் படிச்சு நாளைக்கு பெரிய ஆளானா உனக்கு தானே பெருமை.
அதுங்காட்டி ஆளை தின்னுடுங்களே வறுமை.
அழகா பேச கத்துக்கிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு நல்லா சிந்திக்க கத்துக்கல. இத பாரு, உன் பரம்பரை தொழிலைத்தான் உன் பேரனும் செய்யணுமா? வண்டிக்கார மகன் வக்கீல் ஆகலாம், மாடு மேய்க்கிற உன் பையன் மருத்துவன் ஆகலாம். அதுக்காக தானேப்பா சோத்தையும் போட்டு பள்ளிக்கூடத்துல படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. நாளைக்கு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பு. மிஸ்டர் சாஸ்திரி, இந்த பையனை நாளைக்கு ஸ்கூலுக்கு சேர்க்க வேண்டிய ஏற்பாடெல்லாம் நீங்க செய்யுங்க.
Yes madam. சரி மேடம்.
அழக்கூடாது, கண்ணத்தோட ஸ்கூலுக்கு போறியா? நல்லா படிச்சு பெரிய ஆளாகணும். இத பாருப்பா, மாசம் முழுக்க உன் பேரன் வேலை செஞ்சா உனக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும்?
50 ரூபா வருமுங்க.
அந்த 50 ரூபாய அடுத்த மாசத்துல இருந்து நான் உனக்கு கொடுக்கறேன். இவன் படிக்கிறத நீ தடுக்காத, புரிஞ்சுதா? பள்ளிக்கூடத்துக்கு போறியா? நல்லா படிக்கணும். குட் பாய்.
நீங்க நல்லா இருக்கணுங்க. கும்பிடுறா.
அடிக்க கூடாது. வரட்டுமா? Let's go. வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க எல்லாம் மலேரியா தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்களா?
போட்டுக்கிட்டோமா. உள்ள மருந்து இருந்துச்சா இல்ல மலட்டாத்து தண்ணி இருந்தான்னு தெரியலீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஊசி போட்ட மறுநாளே மலேரியா ஜுரம் ஜாம் ஜாம்னு வந்துருச்சுங்களே.
என்ன மிஸ்டர் சாஸ்திரி, என்ன இவங்க சொல்றது?
மேடம், நான் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கேட்கிறேன் மேடம்.
கண்டிப்பா கேட்கணும். நீங்க உங்க குறைகள் எல்லாம் ஒரு மனுவா எழுதி நாளைக்கு என் ஆபீஸ்ல கொண்டு கொடுங்க. வேண்டியதெல்லாம் நான் கண்டிப்பா செய்யறேன். நாங்க வரோம். தேவானே,
அம்மா அம்மா வாங்கம்மா வாங்க. அம்மா நீங்க எங்க?
ஏ நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா?
வீட்டுக்கு வந்த லட்சுமியை வேண்டான்னு சொல்லுவனா? உங்களை திடீர்னு பார்த்தவொடனே கையும் உள்ள காலும் உள்ள. அம்மா குந்துங்கம்மா, பாய் எடுத்து போடுறேன்.
ஏ அதெல்லாம் வேண்டாம். இந்த ஊரை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
இந்த பட்டிக்காட்டுல நீங்க பாக்குறதுக்கு என்னம்மா இருக்கு? ஜீப்புல தான் அன்னாட சுத்துறீங்களே.
அது என்னோட உத்தியோகம். ஒரு ஆபீஸ் அம்மாவா இல்லாம உன்ன மாதிரி ஒரு சாதாரண பெண்ணா நடந்தே இந்த கிராமத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்குது. கடை கண்ணி கோவில் குளம் ஒண்ணு விடாம பார்க்கணும். உனக்கு கஷ்டம் இல்லைன்னா என் கூட வரியா பிளீஸ்?
ஐயா என்னம்மா, உங்களோட வர்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது? கொஞ்சம் இருங்கம்மா, பக்கத்துல புளியந்தோப்புல என் மாமன் பாண்டியன் பசங்களோட பச்சை குதிரை தாண்டிக்கிட்டு இருக்கான், சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஸ்வீட். ஹே, அங்க பாரு, சில்லு.
ஆமா.
எனக்கும் விளையாடணும் போல இருக்கு.
ஐயோ என்னம்மா நீங்க சின்ன பிள்ளையாட்டம்.
இந்த இது புடி புடித.
ஐயோ வானாம்மா இந்த வெயில்ல. ஐயோ அம்மா.
பாப்பா, என்னையும் உங்க கூட விளையாட்டுக்கு சேர்த்துக்கிறீங்களா?
ஐயோ.
அந்த சில்லு தம்மா. ஓ தள்ளு, வழிவிடு. தேவனே, இச்சா இனியா காயா பழமா?
அம்மா. தப்பு தப்பு தப்பு.
ஏ ஓ காட்.
காலை பாருங்க, காலை பாருங்க, கோட்ல இருக்குது காலை. அம்மா கிளி சோசியம்மா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
சோசியம் பாக்க எம்பிட்டையா?
தலைக்கு 50 காசு.
எனக்கு ஒரு சீட் எடுக்க சொல்லு. குந்துங்கம்மா, கிளி என்ன சொல்லுதுன்னு பாக்கலாம்.
வள்ளியம்மா, வராதவங்க வந்திருக்கிறாங்க. வக்கனையா ஒரு சீட் எடு. அம்மா ராசிக்கு நல்ல சீட்டா ஒண்ணு எடுத்துக்கூட. பெத்தமவன் பித்தாகி பெருஞ்சுமையா இருந்தாலும் உத்தமியே அஞ்சாதே, ஒரு குறையும் உனக்கில்லே. முத்துக்கள் மூக்குத்தி மீனாட்சி துணையிருப்பாள், மொத்தத்தில் உன் கவலை முழுவதையும் தீர்த்திடுவாள்.
ஐயோ உன் கிளி ரொம்ப கரெக்டா சொல்லிடுச்சியா. அம்மா அம்மா உங்களுக்கு ஒரு சீட் எடுக்க சொல்லுவோமா?
சச்சே, எனக்கு எதுக்கு தேவானே?
இருக்கட்டும்மா, கிளி என்னதான் சொல்லுதுன்னு பாப்போமே. இருக்கட்டும்மா, எடுக்க சொல்லியா.
அடிய வள்ளியம்மா, அம்மாவுக்கு ஒரு சீட்டு எடுப்பியான், என் கையில கொடுப்பியான். வாடியம்மா வெளியே. ஊரும் அறியாம உலகம்தான் அறியாம யாரும் அறியாம எப்போதோ செஞ்ச வீண இப்போ ஆபத்தா வருகுதம்மா, ஆபத்தா வருகுதம்மா.
யோ உன் கிளி கிறுக்குத்தனமா சீட் எடுத்திருக்கியா? அம்மா எம்போட்டு பெரிய அதிகாரி, அவங்களுக்காவது ஆபத்து வர்றதாவது. இரு இரு, பூனைய கொண்டாந்து உன் கிளிய நாஸ்தா பண்ண விட்டுறேன். நீங்க வாங்கம்மா, இது ஒரு விவஸ்தை கிட்ட கிளி. பணமா கொடுக்க போறீங்க? ஐயா சரி, வாங்க வாங்க.
இந்தாங்க.
அவளா? அவளேதான். ஜீசஸ், டேய் பெருமாளே, இங்க வா.
அந்தோணி, சாராய கடையிலையும் சால்னா கடையிலையும் சதா சுருண்டு கிடப்ப, இப்ப எப்படியா சர்க்கார் ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்ச?
டேய், கருப்பாயி இருக்காளா?
ஆபீசர் அம்மா, அவங்க பேரையா சொல்ற?
யாரா இருந்தா எனக்கு என்னடா, கருப்பாயே கருப்பாயின்னு தான் கூப்பிட முடியும். சவப்பா இருக்கிறான்றத சவப்பாயி நான் கூப்பிட முடியும். கருப்பாயி இருக்காளா?
இன்னொரு வாட்டி சொன்னா உதவிடும். என்ன தெனாவட்டா உனக்கு?
பெருமாளே, அவ நம்ம கருப்பாய் இல்லாட்டி கருப்பாய் இருக்காளான்னு அவள உரிமைய கேப்பனா?
அந்தோணி, ஒழுங்கா போயிரு. என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன்.
இல்ல, நீ ஏன்டா அலட்டிக்கிற? என்ன பத்தி கருப்பாய்க்குல்ல தெரியும். கருப்பாயி இருக்காளா?
பண்ணக்காட்டுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு போயிருக்காங்க. அங்கிருந்து நேரா ஆபீஸுக்கு வந்தாலும் வரலாம், இல்ல அப்படியே அவங்க வீட்டுக்கு போனாலும் போகலாம்.
நாளைக்கு வருவாளா?
வருவாங்க.
வந்தா அந்தோணி வந்துட்டு போனேன்னு சொல்லு. புரியாட்டி திருநெல்வேலி தேவசகாயத்தோட மச்சான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. சொல்லுவியா?
சொன்னா
சொல்லி பாரேன். அந்தோணின்ற பேரை கேட்டதும் தேசிய கீதத்துக்கு டக்குன்னு எந்திரிச்சு நிப்பாங்களே, அதே மாதிரி நிப்பா. சத்தியமா நிப்பா. வரட்டுமா? அது.